சோஃபி சூப்பரா இருக்கீங்க.
எல்லாம் ஒன்னால தான், நீ தானே ரெடி பண்ண.
ம்ஹும். நான் ரெடி பண்ணாலும் நீங்க நேச்சுரலாவே அழகா இருக்கீங்க. இந்தாங்க, இந்த ஜுவல்லையும் போட்டுக்கோங்க.
இதுமா வேணாம் தேஜு.
என்ன சோஃபி வேணாங்கிறீங்க? அத்தை கேள்வி கேட்பாங்க, போட்டுக்கோங்க.
இல்ல, இந்த ஒரு நெக்லஸே போதும்னு நினைக்கிறேன். இதுவே நல்லா தானே இருக்கு.
ஏய் வாவ், இது யாரு இவ்ளோ அழகா உட்கார்ந்துட்டு இருக்கிறது? ஏய், தேஜு, நீ சோஃபியை பாத்தியா? ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், ஆளை காணோம். அம்மா, இந்த பொண்ணு யாரு இவ்ளோ அழகா?
ஆ, உங்களை யார் வர சொன்னா? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை பார்க்கவே கூடாது.
நான் எங்க பொண்ணை பார்த்தேன்? அதான் சோஃபி ஆளை காணுமே, எங்க போனா?
சூர்யா ரொம்ப ஓட்டாதீங்க, நான் என்ன அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
ரொம்ப ரொம்ப. ஆனா ஏன் ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டிருக்கு, மத்ததெல்லாம் எங்க?
அதான் மச்சான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் போட சொன்னா மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்று மட்டும் போதுமா?
சோஃபிமா, எல்லா நகையும் போட்டுக்கோ.
இல்லை சூர்யா, எனக்கு இந்த ஒன்று மட்டுமே போதும். இதுவே நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கு. நீ ஜுவல்லே போடலைனாலும் நீ அழகா தான் இருப்ப. ஆனா வரவங்களாம் பார்ப்பாங்கல்ல, அப்பா யோசிப்பாரு. அதான் எல்லா நகையும் போட்டுக்கோ. இரு இரு, நானே போட்டு விடுறேன்.
No, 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 no. மச்சான் நீங்களாம் போட்டு விடக்கூடாது. நீங்க போய் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுங்க, நானே பாத்துக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டிக்கு நான் போட்டு விடுறேன், நீ யார் தடுக்க?
ஓ ஓஹோ அப்படியா? நீங்க மட்டும் ஓவரா பேசுனீங்க, நான் போய் இப்போ எங்க அம்மாட்ட சூர்யா மச்சானை தான் கட்டுவேன்னு அடம் பிடிச்சி உங்களே கட்டிடுவேன், பாத்துக்கோங்க.
தாயி நீயே போட்டு விடு, நான் போறேன்.
பயப்படாதீங்க மச்சான், சும்மா சொன்னேன். நீங்களே உங்க ஆசை பொண்டாட்டிக்கு போட்டு விடுங்க. நானும் போய் இன்னும் கொஞ்சம் ரெடியாக வேண்டியது இருக்கு, போயிட்டு வரேன்.
என்னங்க இப்படி பார்க்குறீங்க?
தேவதைகள் இருக்குன்னு கதையில கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன். ம், இப்போ ஓகே.
இனிமேல் வீட்டில் தினமும் நடக்கும் நாடகம் இனித்திடுமே.
Congrats Sophie, congratulation Surya sir.
வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஏய் மச்சான், ஏதாவது பார்ட்டி இது உண்டா?
ம் நைட்டு ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். எஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. மேடம் கொஞ்சம் சிரிங்க. ம் ஓகே சார்.
சரி சோஃபி, அப்புறம் பார்க்கலாம். ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குல்ல?
ஏதோ ஒன்று என்னை தாக்க, யாரோ போல என்னை பார்க்க, சுற்றி எங்கும் நாடகம் நடக்க, பெண்ணே நானும் எப்படி நடிக்க.
டேய் மச்சான், இங்க பாருடா லூசு.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் லூஸ் இல்லை. My name is Kathir.
மண்டைய பாரு, கதிரா பதர் மாதிரி மண்டைய வச்சுட்டு பேர் கதிர்.
ஏய் ராஜா, வாங்க நம்மளும் மேடைக்கு போய் gift கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம் போலாம் வாத்து.
ஏங்க, எனக்கு இது கனவு மாதிரி இருக்கு. உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
வாங்க சார், வாங்க.
Congratulation Sophie, congratulation Surya sir.
Thank you sir. வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Surya sir அப்புறம் பார்க்கலாம்.
ம் கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க சார். வாங்க கதிர். Congratulation sir. ம் thanks. வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Sophie, you look so beautiful.
Thank you madam.
Excuse me madam, கொஞ்சம் ரைட்ல பாருங்க கொஞ்சம். ஆ ஓகே ஓகே சார், நீங்க அழாம போஸ்ட் கொடுங்க.
யோ கதிர், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சார், கண்ணில் தூசி விழுந்துருச்சு.
அது ஒண்ணும் இல்ல, தங்கச்சி கல்யாணம்ல, அதான் ஆனந்த கண்ணீர்.
ம் ஆமா சூர்யா சார். தங்கச்சி தங்கச்சி தங்கமான தங்கச்சி.
அது ஒரு லூசு, நீங்க ஒண்ணும் கண்டுக்காதீங்க.
அதான் தெரியுமே.
இப்போ பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் தனியாக ஃபோட்டோ எடுக்கணும். நீங்க ரெண்டு பேர் மட்டும் போஸ்ட் கொடுங்க. நான் ஒவ்வொன்றா சொல்றேன், கொடுங்க. சார் இப்போ நீங்க மேடம் பின்னாடி போய் லைட்டா ஹக் பண்ற மாதிரி போஸ்ட் கொடுங்க. மேடம் நீங்க கொஞ்சம் லைட்டா தலையை சாச்சுக்கோங்க.
ம்
சார் நெக்ஸ்ட் போஸ், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நில்லுங்க.
சூர்யா, இன்னைக்கு இதெல்லாம் வேணாம். நம்ம இன்னொரு நாள் தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.
ம் சரி சோஃபி. ஆ கேமராமேன். ம் சொல்லுங்க சார். இந்த ஃபோட்டோஸ் போதும். எங்கள் ரெண்டு பேரும் தனியாக எடுக்கிற ஃபோட்டோஸ்லாம் இன்னொரு நாள் எடுத்துக்கலாம். ஏன் சார் என்னாச்சு? இல்லை, இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இதெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். ம் சரிங்க சார். அப்போது நான் பேக் பண்ணிடுவா? ஆ கிளம்பிக்கோங்க. ம் thanks sir. ஆ அப்புறம் மறக்காமல் சாப்பிட்டு போங்க. ம் ஓகே சார்.
வாவ், சும்மா சொல்லக்கூடாது, சாரியில சூப்பரா இருக்க.
Thanks Anish.
ஏ உன்னையவன் சொன்னான், நான் தேஜுவை சொன்னேன்.
மச்சான் சும்மா சொல்லாதீங்க என்ன.
நிஜமா பக்கி, இப்ப நானும் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் சாரியில பாக்குறேன். உண்மையாவே அழகா இருக்க.
அனீஷ், தேஜுமா, நேரமாச்சு, அவங்கவுங்க ரூமுக்கு போய் தூங்குங்க.
Sophie, all the best.
போங்க தேஜு, நீங்கள் வேற. சோஃபிமா, இந்தா பால். என்ன ஆண்டி நீங்கள் கொண்டு வரீங்க? தேஜுக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தா உனக்கு அவ எடுத்துகிட்டு வந்திருப்பா. அவளுக்கு இன்னும் கல்யாணம் முடியலல்ல, சின்ன பிள்ளைல, அதான் நானே கொண்டு வந்துட்டேன்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது.
பேரும் ஒரு பேர பிள்ளையா பெற்று கொடுங்க.
அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே அம்மம்மா.
வந்ததும் அப்படியே உட்காந்துட்டு எதுவும் சொல்லி கொடுக்கலையா?
ம் என்ன?
வந்தோடனே பாலை கையில கொடுத்துட்டு காலைல விழ சொல்லுவாங்களே,
ம் போங்க, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் எனக்கும் வேணாம்.
சூர்யா, ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
ம், இந்த நேரத்துல ஒண்ணு என்ன, நீ ஓராயிரம் கூட சொல்லு, நான் கேட்பேன்.
காலையிலேருந்து நின்றுட்டே இருந்தது ரொம்ப கால்லாம் வலிக்குது. நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கவா?
தூங்க போறியா? ஹே
ம் ஆமாம் சூர்யா, குட் நைட்.
சோஃபிமா, விளையாடாத, எந்திரி.
ம் போங்க சூர்யா, எனக்கு தூக்கம் வருது. இவ்வளோ நாள் பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க மாட்டீங்களா? பொறுத்த என் மாமா உனக்கு ஆறு பொறுக்கலையா?
ம், இதுல சுச்சுவேஷன் சாங் வேற. சரி சோஃபிமா, நீ தூங்கு. நானும் அதான் சொல்லலான்னு வந்தேன். அனிஷ்க்கும் தேஜுக்கும் ஒரு நல்ல லைஃப் அமையிற வரைக்கும் நம்ம இப்படியே இருக்கிறது நல்லதுதான்.
சூர்யா, நீங்கள் நிஜமாக தானே சொல்கிறீங்க?
ம் ஆமா சோஃபிமா.
அப்பாடி, ரொம்ப thanks. நானும் அதுக்காக தான் யோசித்தேன். கிட்ட சொன்னால் நீங்கள் கேட்பீங்களோ மாட்டீங்களோன்னு தான் இப்படி பண்ணேன். நீங்களே இப்போ சொல்லிட்டீங்க. சரி வாங்க, அப்போ தூங்குவோம்.
ம் சரி சோஃபிமா, இரு லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.